ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே பயத்தில் தான் இருக்கீங்க போல். நான் சொல்கிற பயப்படணும்னு அவசியமே இல்லை. தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2025 நான் நேற்றே சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு. மே 1 முடி அப்டேட் ஆகிருக்குங்க ப்ரெஸ் ரிப்போர்ட்டு. 2,76,724 பேர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணியிருக்காங்க, அது கணக்கு கிடையாது. பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க பாருங்கள் 2.25 லட்சம், 2,15,001 பேர். அண்டு பேமெண்ட்டும் கம்ப்ளீட் பண்ணி டாக்குமெண்ட்டும் கம்ப்ளீட் பண்ணவங்க 1,81,039 பேர். சார் ஹியூஜ் நம்பராக இருக்குது. அப்போ இந்த வருஷம் 2 லட்சத்துக்கும் மேலே வந்து அப்ளிகேஷன் போட்டு ரேங்க் லிஸ்ட் வந்துச்சுன்னா சாய்ஸ் filling க்கு 2 லட்சம் பேர்த்துக்கு மேலே வந்தாங்கன்னா எங்களுக்கு எப்படி சார் சீட் கிடைக்கும்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ரிசர்வேஷன் அடிப்படைன்னு ஒன்று இருக்குது தமிழ்நாட்டில். ரிசர்வேஷன் உங்கள் கம்யூனிட்டி அதுக்கு தான், உங்கள் கம்யூனிட்டி அதுக்கு தான் கேட்குறாங்க. அப்போ ரிசர்வேஷன் அடிப்படையில் எப்படி உங்களுக்கு சீட்டு அலோகேட் ஆகுதுன்னு இங்கே சொல்ல போகிறேன். அது சொன்னாலே உங்களுக்கு பாதி பயம் போயிடும். இது நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இது தனியாக சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, பயம் போகிறதுக்காக. நேற்றே ஒரு வீடியோவில் என்ன சொன்னேன், பயந்துக்காதீங்க, TNAU, TNCASA, Tamil Nadu paramedical, இல்லை வந்து மெடிக்கல் செலெக்ஷன், இல்லை வந்து நீட்டு, ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று. இதை தவிர்த்து நிறைய பேர் சும்மா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கான், போய் அப்ளிகேஷன் போட்டு ஃபீஸும் பே பண்ணிட்டான், அவனுமே டிஎன்இஏ போட்டிருக்கான். ஸோ டம்மி அப்ளிகேஷன்ஸ் நிறையா இருக்குது, அதனால் பயப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்சு மோரோவர் போன வருஷத்தோட அதிகமாக தான் இருக்கும். 1,97,061 பேர் போன வருஷம். இந்த வருஷம் என்னவாக இருக்கும் அப்படின்னா ஒரு 2,10,000 இருக்கும், அவ்வளோதான். இதனால ஏதாவது ஆகுமான்னு கேட்டால் கிடையாது. நேற்றே நான் சொல்லிட்டேன் என்ன reason. Round 1, round 2, round 3 அடிப்படையில் வரும்போது எல்லா ரவுண்ட்லேயும் ஆப்சன்டீஸ் இருப்பாங்க, சாய்ஸ் filling லேயே எரர் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சாதகமாக அமையும். நம்ம எப்படி சூட்டிப்பாக நடந்துக்கணும்னா இதுதான். ஓசிக்கு 31% இடஒதுக்கீடு. ஓசினா ஓப்பன் கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரி, அது பேர் கம்யூனிட்டி கிடையாது, ஜென்ரல். எல்லாருமே அதில் காம்படிஷன் இருப்பாங்க, அதில் எல்லாருமே காம்படிஷனில் இருப்பாங்க. ஓகே, பிசி 26.5%, பிசிஎம் 3.5, எம்பிசி 20%, எஸ்சிக்கு 15%, எஸ்சிஏக்கு 3%, எஸ்டிக்கு 1. இது எல்லா காலேஜ்லையும் ஈச் அண்ட் எவ்ரி கோர்ஸுக்கு எல்லா காலேஜிலும் இதுதான் பின்பற்றாருங்க. இப்போது உதாரணத்துக்கு ஒரு காலேஜ் பிஹெச்டி காலேஜ் எடுத்துக்கலாமே, அதில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்னு எடுத்துக்கலாமே. கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஓசிக்கு இவ்வளோ சீட்டு, 100 சீட் இருக்குன்னு வச்சுக்கலாம். 100 சீட்டில் 31 சீட்டு ஓசிக்கு, 26.5 இல்லைனா 27, 26 சீட்டு வந்து பிசிக்கு, பிசிஎம்முக்கு 4 சீட்டு அல்லது 3 சீட்டு, 0.5 தானே, 0.5 கொடுக்க முடியுது, ஒன்று ரவுண்ட் அப் பண்ணி தான் கொடுக்க முடியும். 20 சீட் எம்பிசிக்கு, எஸ்சிக்கு 15 சீட்டு, அந்த மாதிரி பிரிப்பாங்க. இப்போ ஒரு கிளாஸில் 60 சீட்னா பர்சன்டேஜ் வைஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீட்டு பிரிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் இப்படி தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக உங்கள் கோட்டாக்கு சீட் இருக்கும். இப்போது ஜூன் 27 வந்து நமக்கு ரேங்க் லிஸ்ட்டு. ஜூன் 27ஆம் தேதி நமக்கு என்ன தெரியும்னா கம்யூனிட்டி ரேங்க்கும் தெரியும். கம்யூனிட்டினா உங்கள் கம்யூனிட்டி ரேங்க்கும் தெரியும். ஓவரால் 2 லட்சம் பேர்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரல் ரேங்க் கொடுத்துருப்பாங்க, அதுவும் தெரியும். இப்போ என்ன மேட்டர்னா, கம்யூனிட்டி ரேங்க் வச்சு பார்க்குமா, ஜென்ரல் ரேங்க் வச்சு கம்ப்யூட்டர் பார்க்குமா? சாய்ஸ் filling general rank வச்சு தான் பார்க்கும். ஆனால் இதில் என்ன ஒன்றுனா உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கணும். உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? தோராயமாக போன வருஷம் எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னா பிசியில் ஒரு 84,000 பேர், பிசிஎம்மில் ஒரு 30,000 பேர், எம்பிசியில் ஒரு 55,000 பேர், எஸ்சியில் 25,000 பேர், எஸ்சிஏல ஒரு 10,000 பேர், எஸ்டியில் ஒரு 4,000 5,000 பேர், இப்படி தான் இருப்பாங்க. ஸோ எதில் அதிகமாக இருப்பாங்கன்னா பிசியில் காம்படிஷன் அதிகமாக இருக்கும். எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். சிஸ்டம் சாய்ஸ் filling நீங்கள் வச்சுருக்கீங்க, 1 2 3 4ன்னு சாய்ஸ் filling வச்சுருக்கீங்க. இப்படி 1 2 3 4 5ன்னு சாய்ஸ் filling. பிஹெச்டியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிஹெச்டியில் இசிஇ, பிஹெச்டியில் ட்ரிபிள் இ, சிஐடியில் சிஎஸ்சி, சிஐடியில் ட்ரிபிள் இப்படி வச்சுருக்கீங்க. சாய்ஸஸ் வச்சுருக்கீங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட பாடப்பிரிவும் விருப்பப்பட்ட காலேஜும் வச்சுருக்கீங்க. இப்போ கம்ப்யூட்டர் என்ன பண்ணணும்னா ஓசி, இப்போ ஏன் கம்யூனிட்டி பிசின்னு வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு பிசி. நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க ஓசி செக் பண்ணிட்டு பிசி செக் பண்ணிட்டு பிசிஎம் செக் பண்ணிவிட்டு எஸ்சி செக் பண்ணிட்டு அப்புறம் தான் எனக்கு வரும். அதாவது பிசிஎம் இருப்பான், ஓசி செக் பண்ணிட்டு பிசி செக் பண்ணிட்டு பிசிஎம்க்கு வரும். அப்போல்லாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு தான். ஓசியில் செக் பண்ணும். ஓசியில் கம்ப்யூட்டர் கையில் எடுத்து உங்களுடைய மார்க் ரேங்க் இருக்கு இல்லையா, கம்யூனிட்டி ரேங்க் ஜென்ரல் ரேங்க் கையில் எடுத்து இதில் செக் பண்ணும். First choice, second choice, third choice, fourth choice, fifth choice, sixth choice check பண்ணிகிட்டே வரும். இதில் ஏதாவது இருந்ததுன்னா உள்ளே போட்டு தந்துடும். அதில் ஒரு கோர்ஸ் ஒரு காலேஜ் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ சாய்ஸஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். என் நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் கொடுத்துக்கலாம், என் நம்பர் ஆஃப் கோர்சஸ் கொடுத்துக்கலாம். ஒரே காலேஜில் எவ்வளோ கோர்ஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம், எவ்வளோ கோர்சஸ் வேணாலும் எல்லா காலேஜ்லையும் கொடுத்துக்கலாம், எவ்வளோ சாய்ஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். அதுதான் சாய்ஸஸ் நிறையா போடுங்கிறது. அப்போ இப்படி செக் பண்ணிட்டு வரும்போது சீட் இருந்தால் எடுத்துரும், சீட் இல்லைன்னா திரும்ப உங்கள் கோட்டாவில், இப்போ என் கோட்டா பிசின்னு வச்சுக்கலாம், பிசியில் செக் பண்ணுது. அப்படி செக் பண்ணிவிட்டு அதில் இருந்தால் எடுத்து கொடுத்துரும், இல்லைன்னா நாட் அலர்ட்னு வந்துடும். அதனால தான் சாய்ஸஸ் அதிகமாக சொல்கிறது. இப்போ நெக்ஸ்ட்டு, இப்போ வந்து நான் பிசிஎம்மாக இருக்கேன்னு வச்சுக்கலாம். பிசிஎம்மாக இருந்தால் ஓசி பிசிஎம் வந்தால் சாய்ஸ் filling லிஸ்ட்டில் காட்டும். சாய்ஸ் filling லிஸ்ட் இருக்கும், அந்த சாஃப்ட்வேரில் காட்டும். ஓசி பிசிஎம் மட்டும் தான் காட்டும். அவங்க கம்யூனிட்டி பிசிஎம் தானே, நீ என்ன கம்யூனிட்டியோ உன் கம்யூனிட்டி காட்டும், ஓசி காட்டும். ஜென்ரலில் எல்லாருமே போட்டி போடுவாங்க. அப்போ ஓசியில் சீட் இருக்கான்னு பார்த்துட்டு பிசிஎம்மில் சீட் இருக்கான்னு பார்க்கும். பிசியில் பார்த்துட்டு பிசிஎம்மில் பார்க்காது, பிசிஎம்மில் எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக பார்க்கும். ஓகேவா? இப்போ அடுத்தது எஸ்சிக்கு, ஓசிக்கு பார்த்துட்டு எஸ்சிக்கு பார்க்கும். உங்கள் கம்யூனிட்டி எஸ்சியாக இருந்தால் எஸ்சிக்கு பார்க்கும். ஸோ எஸ்சியில் ஜென்ரல் ரேங்க் கை எடுத்து திரும்ப ஜென்ரல் ரேங்க் எடுக்கும். எஸ்சி கம்யூனிட்டியில் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது இதில் பார்க்கும். அதில் கம்யூனிட்டி ரேங்க் பார்க்காதுங்க. ஈச் அண்ட் எவ்ரிக்கு ரெண்டுக்குமே ஜென்ரல் ரேங்க் கையில் எடுத்து தான் பார்க்கும். புரிஞ்சுக்கோங்க, ஜென்ரல் ரேங்க் தான் இங்கே எல்லாமே. ஸோ அதனால் சிஸ்டம் அப்படி தான் ஒர்க் ஆகும். மேலேருந்து தான் கீழே போகும்.
ஸோ இதில் accept and upward, accept and join, accept and decline upward இதெல்லாம் என்னங்கிறத நான் தனித்தனியாக வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு seat allocation இப்படி தான் நடக்கும். அப்போ reservation அடிப்படையில் இருக்கிறவங்க, ரிசர்வேஷன்னா இதுக்கடியில் இந்த பிசிலேருந்து எல்லாருமே சேஃப் சோன். நான் யாரையுமே வந்து சீட்டு கிடைக்காதுன்னு சொல்ல மாட்டேன். நீ வேணால் TNEA website எடுத்து பார்த்தீங்கன்னா நீ ஆல்ரெடி பார்த்துருப்ப, ஒவ்வொரு கல்லூரிலையும் உன்னோட கம்யூனிட்டிக்கு எப்படி க்ளோஸ் ஆகிருக்குன்னு பாரு கட் ஆஃப். ஆனால் ரேங்க் தான் பார்க்கணும், கட் ஆஃப் பார்க்கக்கூடாது. பட் ரேங்க் நம்ம கையில் இல்லாதனால கட் ஆஃப் வச்சு பார்க்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ எப்படி சீட்டு அமையுதுன்னு பார்த்துக்கோங்க. அப்போது இங்கே 1,81,000 பேர்னா இனி 5 நாள் 4 நாள் டைம் இருக்குது. எப்படி 6ஆம் தேதிக்குள்ளே எப்படி 2 லட்சம் தாண்டிடும். எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு 2,10,000 பேர் தான் இருப்பான். என்ன பாருங்கள் சாய்ஸ் filling க்கு. அதில் வந்து ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3ன்னு பிரிச்சுருவாங்க. அதிகமாக இருந்தால் ரவுண்டு 4 பிரிக்க கூட வாய்ப்பு இருக்குது, எனக்கு தெரியல, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வரேன். ஸோ அப்போ பிரிக்கிறதுனா நீ எந்த ரவுண்டில் வந்தாலும் சரி, ஃபஸ்ட் ரவுண்டில் வந்தால் ஓகே ஓகே சேஃப் தான். செகண்ட் ரவுண்டில் வந்தால் பக்கா சேஃப். ஏன்னா ரவுண்டு 1ல் 1008 தப்பு பண்ணுவான். ரவுண்ட் 2க்கு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா ரவுண்ட் 1 என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்து ரவுண்ட் 2ல் நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரவுண்ட் 2க்கு என்ன, ரவுண்ட் 3க்கு என்ன பெரிய பஞ்சாயத்துனா, பெரிய ஒரு அட்வான்டேஜ்னா ரவுண்ட் 1 ரவுண்ட் 2ல் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்து ரவுண்ட் 3 பண்ணலாம். ரவுண்டு 3ல் வந்துட்டுமே சீட்டு கிடைக்காதே அப்படிலாம் இருக்க வேணாம். கட்டாயமாக நமக்கு சீட்டு உறுதி. நான் சொல்கிறேன், போன வருஷம் 49,000 சீட்டு வேக்கண்ட் ஆச்சுல்ல, நல்ல நல்ல காலேஜ்லேயும் வேக்கண்ட்டாக இருக்குது. நீ பூ சொல்கிறேன், 150 கேல இருக்கிறாங்க. கோர்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணி ஒழுக்கமாக காலேஜ் நல்ல காலேஜ் சாய்ஸஸில் வையே. சத்தியமாக சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு மெக்கானிக்கல் எங்கேயாவது இருந்தால் நல்ல காலேஜ் இருந்தால் வெய்ய, தப்பே கிடையாது. சாய்ஸஸ் அப்படி வச்சுட்டு சாய்ஸஸை இப்போவே எழுதுங்க, எழுதி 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 வைங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்கள். எத்தனை பேர் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க? சும்மா அப்படியே பார்த்துட்டு இருந்தாலும் அதை ஒர்க் அவுட் பண்ணி வைங்க. 2 மாதம் டைம் இருக்குது. ஓகே, ஜூன் 27 முடி வெயிட் பண்ணுவோம். ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பேசுவோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள், டேய் பயப்படாதடா, முன்னாடியே சீட்டு புக் பண்ணிட்டியா, போடா டே, எனக்கு அதை விட சீட்டு பெருசாகவே கிடைக்கும், நான் வந்து கவுன்சிலிங் மூலிமா கவர்மெண்ட் கோட்டா மூலிமா கெத்தாக எடுப்பேன் அப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? சரி, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.